சூர்யா அவர்களுடைய கங்குவா படம் எப்போ தான் வரும் எப்போ தான் வரும் நிறைய கேள்வி. படத்தை ஒழுங்கா எடுக்க தெரிஞ்சா எடுல எடுக்காதுன்னு போஸ்டே ஒட்டியிருந்தாங்க.
தீபாவளி ரிலீஸ் வந்து ஒரு நீண்ட நாட்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ கட்டாயமாக அந்த படம் ஓடுவதற்கான பல வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒரு படம் ரிலீஸ் ஆகலை, நான் ப்ரொடியூசரை கண்டித்து நோட்டீஸ் அடிப்பேங்கிறது புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னால் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ நாளைக்கு அஜித்துக்கு ஓட்டுவான், விஜய்க்கு ஓட்டுவான், தனுஷுக்கு ஓட்டுவான், அது வேறு மாதிரி போயிட்டுருக்கும்.
ஆல்ரெடி ஜெயிலர் படம் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு ரஜினி சார். அடுத்த வேட்டையன் படம் அந்த ஸ்க்ரீன்லாம் கரெக்ட் சரியாக அமையும்.
vidaamuyarchi விட்டிங்களே, அதே தீபாவளிக்கு தான் vidaamuyarchi. vidaamuyarchi வந்தே ஆகணுங்க. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸில் 75 கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க டெட்லைன் வச்சுட்டாங்க, தீபாவளி தாண்டி ஒரு நாள் தள்ளி போனால் கூட எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்கன்ட்டாங்க.
ஒரு காலத்தில் சங்கரிடம் உதவியாளராக இருந்தார் அட்லி. ஆனால் இன்னைக்கு அதே அட்லி சங்கருடைய படத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வளர்ந்துருக்காரு.
சினிமாவில் தாங்க அந்த வளர்ச்சி நடக்கும். வேற எங்கேயுமே அது அரசியலில் கூட கொஞ்சம் உழுந்து புரண்டு எந்திரிச்சு வந்தால் தான் முடியும். திடீர்னு அதிர்ஷ்டம் வந்தால் தூக்கி போய் எங்கேயோ வச்சிடும். அட்லி ஒரு திறமைசாலி, கொஞ்சம் அரைச்சமாகவே அரைச்சா கூட அவருக்கு தெரியுது ஒரு ஹீரோவை எப்படி கொண்டு வரணும், ஒரு மசாலா படத்தை எப்படி கொடுக்கணும், ஒரு ரசிகன் ரொம்ப எந்திரிச்சு நின்று கைத்தட்டுகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் எல்லாமே அவருக்கு தெரியுது. குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருக்கார்.
துணை நடிகர்களுடைய ஒரு உடல்நிலை சரியில்லாத அந்த வீடியோக்கள் நம்ம சமீபத்தில் பார்க்க முடியுது. உதவி கேட்குறாங்க. ஆனால் இந்த முறை உதவி நிறைய பேர்த்துலேருந்து கிடச்சிருக்கு, அது வெளிப்படையாக. அதுலேயும் சர்ப்ரைஸாக வடிவேலு சார்லாம் உதவி செஞ்சதா ஒரு செய்தி.
அதுதான் பெரிய கல் மலை வந்து எப்படி கொஞ்சம் லேசாக இலகுச்சு அப்படின்னு தெரியல. ஒருவேளை மீடியாக்களில் தொடர்ந்து இந்த ஒரு கருத்தை வலியுறுத்திட்டே இருந்தாங்க, நியாயமாக வடிவேல் தான் கொடுக்கணும், வடிவேல் தான் கொடுக்கணும்னு. அதனால் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வெங்கல்ராவுக்கு முழு முழு செலவையும் கூட அவர் ஏற்றுக்கலாம். வெங்கல்ராவுக்கும் சிம்புக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்குறாரு. ஆனால் எல்லா படங்கள்லையும் சம்மந்தப்பட்ட ஒரு வடிவேல் வந்து இவ்வளவு குறைவாக கொடுக்கறதுங்கிறது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
விஜய் மாணவர்கள் சந்திப்பு இரண்டாவது கட்டம் நடக்க இருக்குது சார், அதை பொறுத்து வந்து பார்ப்போம். சூர்யா அவர்களுடைய கங்குவா படம் எப்போ தான் வரும் எப்போ தான் வரும் நிறைய கேள்விகள் நம்ம கடைசியில் கூட பேசியிருந்தோம். படத்தை ஒழுங்காக எடுக்க தெரிஞ்சா எடுல எடுக்காதுன்னு போஸ்டே ஒட்டியிருந்தாங்க. ஸோ இப்போ படம் ஒரு டேட் ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சார். அந்த தேதி சரியான தேதி நீங்கள் பார்க்குறீங்களா படம்?
ஆமாம், தீபாவளி இல்லை, அது தீபாவளி ரிலீஸ் வந்து ஒரு நீண்ட நாட்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ கட்டாயமாக அந்த படம் ஓடுவதற்கான பல வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரியான தேதி தான் அது. அந்த தேதியில் ரிலீஸ் பண்ணு. இன்னொன்று ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு நம்ம தலைவர் படம் வரலையேங்கிற ஒரே நோக்கமாக தான் இருக்கும். தயாரிப்பாளரை கேட்டால் தானே தெரியும் அவர் எவ்வளோ புடுங்கல்ல இருக்காருன்னு. பட் அது எதுவுமே தெரியாமல் எப்போ அப்டேட் தர, எப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுற, இல்லைனா வெளியில் போஸ்டர் அடிப்போங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகலை, நான் ப்ரொடியூசரை கண்டித்து நோட்டீஸ் அடிப்பேங்கிறது புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னால் நான் பார்த்ததே கிடையாது. புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு சூர்யா கூட்டி விட்டாங்க, அஜித்துக்கு ஓட்டுவான், விஜய்க்கு ஓட்டுவான், தனுஷுக்கு ஓட்டுவான், அது வேறு மாதிரி போயிட்டுருக்கும்.
அது பணத்தையும் போட்டு இவங்கள்ட்ட பாட்டு வாங்க வேண்டியதாக இருக்குன்னு ஒரு தயாரிப்பாளர் நினச்சாருன்னு வைங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம் அது.
அது படம் எதனால் தாமதப்படுதுன்னு உண்மை நிலை தெரியாமல் இது பண்ணுறது வந்து வேதனைக்குரிய விஷயமா மாறுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதானே சார்? இப்போ அந்த படம் வந்து அவரோட வேட்டையன் படமும் போகுது சார். அப்போ அப்படி இருக்கும்பொழுது தேட்டர் இந்த பங்கீடு, ஏன்னா இப்போ கங்குவா வந்து முன்பே வரதா இருந்துச்சு, கோடை விடுமுறை வரதா இருந்து தள்ளி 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 போச்சு சார். இப்போ ஆல்ரெடி ஜெயிலர் படம் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு ரஜினி சார். இப்போ அடுத்த வேட்டையன் படம் அந்த ஸ்க்ரீன்லாம் கரெக்ட் சரியாக அமையும்.
vidaamuyarchi விட்டிங்களே, அதே தீபாவளிக்கு தான் vidaamuyarchi வருது.
vidaamuyarchi வருது.
vidaamuyarchi வந்தே ஆகணுங்க. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸில் 75 கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க அவங்க. இப்போ அவங்க டெட்லைன் வச்சுட்டாங்க, தீபாவளி தாண்டி ஒரு நாள் தள்ளி போனால் கூட எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்கன்ட்டாங்க. ஸோ அதனால் இவங்க படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும் தீபாவளிக்கு.
எப்படி சார் இப்போ தேட்டர் ஸ்க்ரீன் எப்படி சார்? இப்போ கங்குவா 10 மொழிகளுக்கு மேலே ரிலீஸ் ஆகுது, ஒரு மிகப்பெரிய பொருட்செலவுங்கும் போது பேசணும். இப்போ இன்னொரு புறம் வேட்டையன்,
எனக்கு தெரிஞ்சு வேட்டையன் தள்ளி போகணும்னு நினைக்கிறேன் நான். மேபி அது எனக்கு உறுதியாக தெரியல. ஏன்னா அந்த படம் நிறைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு கொஞ்சம் ஒர்க்கு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கார் ஞானவேல். அதனால் அவர் அவ்வளோ ஈஸியாக அந்த படத்தை முடித்து லைக்கா நிறுவனத்திட்ட கொடுத்துருவாராங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு படங்கள் சேர்ந்து வரும்போது நம்மளும் வரணுமான்னு அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்க்கும்பொழுது ரஜினி படம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கங்குவா அந்த கிளிம்ஸ் அந்த டீசர்லாம் பார்த்துருந்தோம். ஒரு ரெண்டாவது முறை வெளியிட்ட பொழுது நல்ல அருமையாக இருந்ததுன்னு நம்ம பேசியிருந்தோம் சார். இதற்கு பிறகு கங்குவா தொடர்ந்து இப்போ surya 44 போயிட்டு இருக்கு, அடுத்து வாடிவாசலும் ஸ்டார்ட் பண்ணுறதா சொன்னீங்க. சூர்யாவிற்கு இதற்கு பிறகு தொடர்ந்து படங்கள் அடுத்தடுத்து வருமா? சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கா?
நற்செய்தியை அவர் தான் சொல்லணும். ஏன்னா சூர்யாவை பொறுத்தளவுக்கு ஒரே நற்செய்தியாகவே இல்லை, எல்லாமே பிற்செய்தியாக இருக்குது.
டிராப்
இது இப்போ இந்த கார்த்திக் சுப்புராஜ் படம் மட்டும் நல்லா ஷூட்டிங் போயிட்டுருக்கு, வேகமாக போயிட்டுருக்கு.
போயிட்டு
இதற்கப்புறம் வந்து புறநானூறு ஆல்மோஸ்ட் அவர் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. புறநானூரில் அவர் இல்லை, ஆனால் புறநானூறு வருது வேற ஒரு நடிகரோட. ஸோ அப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. வாடிவாசல் தான் வெற்றிமாறன் வந்து அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறன் சொன்னதுனால அதை நம்ம நம்ப முடியாமல் இருக்குது. இதுவே வந்து
ஏன்னா விடுதலை 2 அப்படின்னு சொல்லியே ஒரு 1.5 வருஷம் இருக்குமா சார்?
ஆமாம் இருக்கும். இப்போ ஏதோ இன்னொரு 20 நாள் ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவர் எப்போ முடிச்சுட்டு எப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இங்கே வருவாருன்னு தெரில. ரிலீஸ் பண்ணிட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்காரு அவர்.
ஓகே சார்,
படத்தை முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுவேன்னு சொன்னால் கூட நம்பலாம். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நான் இங்கே இதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு சைலண்டாக சங்கர் சார் மாதிரி indian 3 எடுத்து வச்ச மாதிரி விடுதலை 3 சேர்த்து எடுத்து வந்து.
அதனால் சொல்ல முடியாது, அது போகிற வேகம் பார்த்தா அப்படி தான் இருக்குது.
ஓகே சார், நான் சங்கர் சார்னு சொல்லும் பொழுது நீங்கள் சமூக வலைதளத்தில் இந்த கிளிப்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் சங்கரிடம் உதவியாளராக இருந்தார் அட்லி. ஆனால் இன்னைக்கு அதே அட்லி சங்கருடைய படத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. பார்த்தீங்களா அந்த மீம்?
பார்த்தேன்.
அதை பார்க்கும்போது எப்படி சார் தோணுது அட்லியோட வளர்ச்சியை சொல்கிறேன்.
இல்லை, சினிமாவில் தாங்க அந்த வளர்ச்சி நடக்கும். வேறு எங்கேயுமே அது அரசியலில் கூட கொஞ்சம் உழுந்து புரண்டு எந்திரிச்சு வந்தால் தான் முடியும். ஆனால் சினிமாவில் ரொம்ப ரொம்ப திடீர்னு அதிர்ஷ்டம் வந்தால் தூக்கி போய் எங்கேயோ வச்சிரும். ஸோ சினிமாவில் அது நடக்கும். அட்லிக்கும் அதுதான் நடந்திருக்கு. இன்னொன்று வந்து அட்லி ஒரு திறமைசாலி, அவர் கொஞ்சம் அரைச்சமாகவே அரைச்சா கூட அவருக்கு தெரியுது ஒரு ஹீரோவை எப்படி கொண்டு வரணும், ஒரு மசாலா படத்தை எப்படி கொடுக்கணும், ஒரு ரசிகன் ரொம்ப எந்திரிச்சு நின்று கைத்தட்டுகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் எல்லாமே அவருக்கு தெரியுது. அந்த ஃபார்முலா கரெக்டாக பிடிச்சி இன்றைக்கி அந்த இடத்துக்கு வந்துட்டார். நிஜமாவே குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருக்கார் அவர். சங்கரை விட அதிக சம்பளம் வாங்குற இடத்துக்கு அவர் இன்றைக்கி வந்துட்டார். ஒரு பெரிய பிரமிப்பு தான்.
ஓகே சார், அம்பானி வீட்டு கல்யாணத்துலேயே அசால்ட்டாக மஜா பண்ணுறாரு சார். ஸோ அட்லியோட வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இந்த புறம் சார், இந்த துணை நடிகர்களுடைய அந்த ஒரு உடல்நிலை சரியில்லாத அந்த வீடியோக்கள் நம்ம சமீபத்தில் பார்க்க முடியுது. உதவி கேட்குறாங்க, அதற்கு நிறைய பேர் வீடியோ பண்ணுறாங்க. அந்த வகையில் வெங்கல் ராவ் நீங்கள் கூட பேசியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஆனால் இந்த முறை உதவி நிறைய பேர்த்துலேருந்து கிடச்சிருக்கு, அது வெளிப்படையாக. அதுலேயும் சர்ப்ரைஸாக வடிவேலு சார்லாம் உதவி செஞ்சதாக ஒரு செய்தி.
அதுதான் பெரிய கல் மலை வந்து எப்படி கொஞ்சம் லேசாக இலகுச்சு அப்படின்னு தெரியல. ஒருவேளை மீடியாக்களில் தொடர்ந்து இந்த ஒரு கருத்தை வலியுறுத்திட்டே இருந்தாங்க, நியாயமாக வடிவேல் தான் கொடுக்கணும், வடிவேல் தான் கொடுக்கணும்னு. அதனால் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். எனிவே அவருக்கு பணம் போனதில் நிஜமாக பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா வடிவேலு ரொம்ப ஆரம்ப காலங்களில் நான் சொல்கிறேன், அவர் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது வடிவேலுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு கையில் ஒரு ஊறுகாய் மட்டை வச்சுட்டே இருப்பார். ஏன்னா இந்த சைடிஷ் வந்து எல்லாருக்கும் வெவ்வேறு பிடிக்கும், ஆனால் வடிவேலுக்கு அதுதான் பிடிக்கும்ட்டு எங்கேருந்தோ மட்டை ஊறுகாய் வாங்கிட்டு வந்து கையிலே வச்சுட்டு இருப்பார். வடிவேலு அப்படி பாட்டில் ஓப்பன் பண்ணணும் கொண்டு ஊறுகாய். அந்த அளவுக்கு வெங்கல்ராவ் வந்து அவரை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வெங்கல்ராவுக்கு முழு முழு செலவையும் கூட அவர் ஏற்றுக்கலாம். ஏன்னா வெங்கல்ராவுக்கும் சிம்புக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்குறாரு. ஆனால் எல்லா படங்கள்லையும் சம்மந்தப்பட்ட ஒரு வடிவேல் வந்து இவ்வளவு குறைவாக கொடுக்கறதுங்கிறது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. பட் நல்ல வேளை வடிவேலு 2 லட்ச ரூபா கொடுக்குறதுங்கிறது 2 கோடி கொடுக்குறதுக்கு சமம். அதனால் நிஜமாகவே அது ஒரு பிரமிப்பான விஷயமாக தான் இருக்குது.
வடிவேலு அவர்கள் கொடுக்கணும்னு நினச்சதே நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
இன்னொரு நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சிம்பு சைலண்ட்டாக ஹெல்ப் பண்ணார் சார். இப்போ யார் உதவின்னு கேட்டாலும் ஒருத்தர் உடனே முன்னாடி போய் ஹெல்ப் பண்ணிடுறாரு.
ஆமாம்
அவர் பெரிய திரை நட்சத்திரம்லாம் கிடையாது, ஆனால் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சவராக மாறி இருக்காரு. KPY Bala sir இதுலேயும் முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்
அவருக்கும் வெங்கல் ராவுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த பாலாவுடைய இந்த மனதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சம்மந்தமே கிடையாது. இல்லை, அதெல்லாம் யாருக்குமே வராதுங்க. அது அது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் அவர் அட்வைஸ் பண்ணுறாங்க, எப்போ சம்பாதிக்கிறதெல்லாம் கொண்டு போய் இப்படியே கொடுத்துட்டு போயிடாத, நாளைக்கு உனக்குன்னு ஒன்று வச்சுக்கலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் அவர் காதில் வாங்கினதாகவே தெரியல. அது ஒரு புகழ் போதை. அது எல்லாருக்கும் கொடுக்கறதுங்கிறதே ஒரு பெரிய போதையாக இருக்குது. அந்த போதைக்கு அவர் அடிமையாயிட்டார். ஆனாலும் அவர் சம்பளத்தில் ஒரு 60% கொடுத்துட்டு ஒரு 40% அவருக்குன்னு வச்சுக்கணும்.
எங்கே சார் ஹெல்ப் கேட்டால் பாக்கெட்டில் இருக்கிற காசுலாம் எடுத்து போட்டு கொடுத்து அனுப்பிச்சு விட்றேன்.
ஆமாம்மா, அது அது ஒரு பெரிய பண்பாக தான் இருக்குது. ஆனாலும் அது நம்மளால் அதை என்கரேஜ் பண்ண முடியல.
ஆனால் இப்போ பாலா அவர்களை வந்து இப்போ அந்த மாற்றம் அப்படிங்கிற மூலமாக ராகவா லாரன்ஸ் கூட சேர்த்துக்கிறாரு, அதில் நிறைய நடிகர்கள் சேர்றாங்க. பாலாவிற்கான அடுத்த கட்ட வாய்ப்புங்கிறது இப்போ அவர் சம்பாதிக்கிறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்ததாக அவருக்கான ஒரு பெரிய ஓப்பன் கிடைக்கலையே சார்.
ஆமாம், அவர் சினிமாவில் கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா மல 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 மலன்னு வரலாம். பட் இன்றைக்கி வந்து ஒரு எஸ்ஜே சூர்யா லாரன்ஸ் காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டார். ஒருவேளை அவங்க வந்து நம்ம சும்மா வெறும் இந்த கொடுக்கறதுக்காக மட்டும் அவரை கூட சேர்த்துக்காம நம்ம படத்துலேயே அவரை சேர்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு முதல்ல வரணும். வந்தாருன்னா அவரும் நல்லா நிறைய சம்பாரிச்சாருன்னா கொடுக்க போகிறாருன்னு கொஞ்சம் அதான் சொல்கிறேன்.
நான் அதுக்காக தான் சார் கேட்டேன். ஏன்னா இருக்கும்போது கொஞ்சமாக இருக்கும்போதே அள்ளி கொடுக்குறாங்கன்னா நிறையா இருந்தால் இன்னும் கொடுத்தா சந்தோஷம் தாங்கிற போதை கேட்டேன்.
ஆமாம்,
அண்ட் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, இந்த கொடுக்கும் உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார்கள் அப்படின்னு ஒருத்தன் கொளுத்தி போட்டாங்க. ஐ மீன் ராகவ் லாரன்ஸ் எல்லாம் போயிட்டு அங்கே சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஒரு காலம் நடக்காதுங்க. லாரன்ஸ் எல்லாம் வந்து லாரன்ஸ் வர்றதுனாலே நான் வர்றேன்னு சொன்னால் கூட விஜய் சேர்க்க மாட்டார். ஏன்னா விஜய் கட்சியில் விஜய் தான் ஸ்டார். இப்போ அங்கே பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து நின்னாருன்னா அந்த புகழ் அவர் கொஞ்சம் குறையும் இல்லை. அதை எப்படி ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷன் விரும்புவார்? ஸோ அதனால் அது எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வேணால் இந்த KP Bala மாதிரி சொல்லுங்கள், அதில் ஒரு நியாயம் இருக்குது. எஸ்ஜே சூர்யா லாரன்ஸ் எல்லாம் சேர்றாருங்கிறது பயங்கரமான கட்டுக்கதையாக இருக்குது.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.